போன வருஷம் ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல கலந்துருந்தேன். உங்க தந்தை தான் வந்து பிரஸ் மீட்ல செல்வ பெருந்தகை அவர்கள் பக்கத்துல உட்காந்து வரலாற்றுலாம் சொன்னாரு. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டேன். இப்போ நீங்க பேசுறத பார்த்தா தந்தையார் பேச்சையே கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி.
இல்ல, தந்தையார் பேச்ச முன்வாங்கல, உள்வாங்கினதுனாலதான் பின்வாங்கல. தந்தையார் பேச்ச உள்வாங்கினதுனாலதான் இவ்வளவு உணர்ச்சிகரமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எங்க தந்தையே, நான் வந்து எங்க தந்தை பேச்ச கேட்கலதான் நிச்சயமா. ஏன்னா கேட்டு இருந்தா காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பேன் நான். கேட்காததுனால அது திராவிட காங்கிரஸா இன்னைக்கு மாறி போயிடுச்சு. இன்னைக்கு அது வந்து நிச்சயமா தேசிய காங்கிரஸா இல்ல. அதனாலதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்க அதை தேர்ந்தெடுக்கல. நிச்சயமா அந்த காங்கிரஸ் இல்ல. அதனால ராகுல் காந்தி பாடட்டும், செல்வ பெருந்தகை பாடட்டும், இதே இன்னைக்கு கோரிக்கை வைக்கட்டும். எத்தனையோ கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, ஸ்டாலின் கோரிக்கை வைக்கட்டும். இத உண்மையாகவே காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், காங்கிரஸ் என்ற பெயரை தாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அண்ணன் செல்வ பெருந்தகை வந்தே மாதரம், வந்தே மாதரம் பாடல் வந்து சுதந்திரத்துக்காக பாடப்பட்டது தானே. பகத்சிங் தூக்கு மேடையை தொடும்போது கூட வந்தே மாதரம் சொல்லிதான் தூக்கு கயிறை மாத்திக்கிட்டாங்க. பகத்சிங், சுகதேவ் எல்லாரும், ஏன் நம்ம ராஜகுரு அவங்க எல்லாரும், ஏன் நம்ம திருப்பூர் குமரன் கொடிய வைக்கும் போது கொடியை கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லிதான் தாங்கி கொண்டார்கள். வஉசி செக்கிழுக்கும் போதும் வந்தே மாதரம் சொல்லிட்டு தான் செக்கை இழுத்தாரு. பாரதியார் அந்த பாண்டிச்சேரியில நான் பார்த்திருக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, தெருக்களில் வந்தே மாதரத்தை பாடிக்கொண்டே அவர் போவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாங்க அந்த அந்த சுதந்திர கனலை நாங்கள் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறோம். காங்கிரஸ் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறதா என்பதை அவர்கள் சொல்லட்டும், அவ்வளவுதான். நேற்று ஸ்டாலின் ஒரு சவால் விட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு. பீகார்ல நீங்க பேசுனதை தமிழ்நாட்டுல வந்து பேசுவீங்களான்னு. தமிழ்நாட்டுல வந்து பேசலாமே. என்ன சொன்னார் அவரு? பீகாரிகளை மோசமாக நீங்கள் சித்தரிக்கிறீர்கள் என்று தான் சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பர்டிகுலரா திமுக என்ற வார்த்தையும் சொன்னார். ஆனா நான் இதே சவாலை ஸ்டாலினுக்கு வைக்கிறேன். உதயநிதியை கொண்டு போய் அங்க பீகார்லயும் மற்ற இடங்கள்லயும் சனாதன தர்மத்தை கொசு போல ஒழிப்பேன் என்று அங்க உள்ள மாநிலங்கள்ல நீங்க பேசுவீங்களா? அதுக்கு ஒரு சவால் விடுறேன். அதே மாதிரி இதே பொன்முடியை கொண்டு போய் அங்க போய் பீகார்லாம் பான் பராக் விற்கிறதுக்கு சரியானவங்கன்னு நீங்க சொன்னீங்களே, இவங்களை போய் அங்க போய் பேச சொல்லுங்க. நேரு போய் சொன்னாருல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்தியால எங்களோட தொழிலெல்லாம் புடுங்கிக்கிறாங்க, அறிவில்லாதவங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை பீகார்ல போய் நேருவை பேச வைங்க. தயாநிதி மாறன் இவங்க எல்லாம் டாய்லெட் கழுவுறதுக்கு தான் ஆகும்னு சொன்னாங்கல்ல, அதை போய் பீகார்ல பேச வைங்க, அப்புறம் நாங்க சொல்றோம். நானும் சவால் விடுறேன் இன்னைக்கு. பொன்முடி, நேரு அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிளைட்ல போறாங்களா ட்ரெயின்ல போறாங்களான்னு தெரியல, போய் பீகார்ல போய் நின்னுகிட்டு தேர்தல் அரங்குல நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுல உங்களை பத்தி இப்படி பேசணும் அப்படின்னு பேச சொல்றேன். நான் சொல்றேன், அந்த சவாலை நீங்க ஏத்துக்க முடியுமான்னு நான் கேக்குறேன். நீங்க பேசுனீங்க, சரித்திரத்துல இருக்கு. பாரத பிரதமர் பீகார் மக்கள் எல்லாம் ஒண்ணுமே சொல்லல. ஆனா நீங்க பீகார் மக்களை சொன்னதா நீங்க சொல்லிக் கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் நாற்று நடுவதற்கு அவர்களை தான் நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம். தேசத்தில் ஒருமைப்பாட்டை நாம பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால அதே சவால் எங்களுக்கும் சவால்லாம் விட தெரியும், போய் பேச சொல்லுங்க. பொன்முடிக்கு இன்னைக்கு பதவி கொடுத்திருக்கிறாருல, முதல் வேலையா பீகார்ல போய், ஐயா நீங்க பீகார்ல என்ன சொன்னீங்க அதையும் சொல்லுங்க, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பத்தி என்ன சொன்னீங்க அதையும் போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
போன வருஷம் ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல கலந்துருந்தேன். உங்க தந்தை தான் வந்து பிரஸ் மீட்ல செல்வ பெருந்தகையார் அவர்கள் பக்கத்துல உட்காந்து வரலாற்றுலாம் சொன்னாரு. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா கேட்டேன். இப்போ நீங்க பேசுறத பார்த்தா தந்தையார் பேச்சையே கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி.
இல்ல, தந்தையார் பேச்ச முன்வாங்கல, உள்வாங்கினதுனாலதான் பின்வாங்கல. தந்தையார் பேச்ச உள்வாங்கினதுனாலதான் இவ்வளவு உணர்ச்சிகரமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எங்க தந்தையே, நான் வந்து எங்க தந்தை பேச்ச கேட்கலதான் நிச்சயமா. ஏன்னா கேட்டு இருந்தா காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பேன் நானு. கேட்காததுனால அது திராவிட காங்கிரஸா இன்னைக்கு மாறி போயிடுச்சு. இன்னைக்கு அது வந்து நிச்சயமா தேசிய காங்கிரஸா இல்ல. அதனாலதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்க அதை தேர்ந்தெடுக்கல. நிச்சயமா அந்த காங்கிரஸ் இல்ல. அதனால ராகுல் காந்தி பாடட்டும், செல்வ பெருந்தகை பாடட்டும், இதே இன்னைக்கு கோரிக்கை வைக்கட்டும். எத்தனையோ கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, ஸ்டாலின் கோரிக்கை வைக்கட்டும். இத உண்மையாகவே காங்கிரஸ்காரர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், காங்கிரஸ் என்ற பெயரை தாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அண்ணன் செல்வ பெருந்தகை வந்தே மாதரம் பாடல் வந்து சுதந்திரத்துக்காக பாடப்பட்டது தானே. பகத்சிங் தூக்கு மேடையை தொடும்போது கூட வந்தே மாதரம் சொல்லிதான் தூக்கு கயிறை மாத்திக்கிட்டாங்க. பகத்சிங், சுகதேவ் எல்லாரும், ஏன் நம்ம ராஜகுரு அவங்க எல்லாரும், ஏன் நம்ம திருப்பூர் குமரன் கொடிய வைக்கும் போது கொடியை கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லிதான் தாங்கிக் கொண்டார்கள். வஉசி செக்கிழுக்கும் போதும் வந்தே மாதரம் சொல்லிட்டு தான் செக்கை இழுத்தாரு. பாரதியார் அந்த பாண்டிச்சேரியில நான் பார்த்திருக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, தெருக்களில் வந்தே மாதரத்தை பாடிக்கொண்டே அவர் போவார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக நாங்க அந்த அந்த சுதந்திர கனலை நாங்கள் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறோம். காங்கிரஸ் தூக்கி பிடிக்க தயாராக இருக்கிறதா என்பதை அவர்கள் சொல்லட்டும், அவ்வளவுதான். நேற்று ஸ்டாலின் ஒரு சவால் விட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு. பீகார்ல நீங்க பேசுனதை தமிழ்நாட்டுல வந்து பேசுவீங்களான்னு. தமிழ்நாட்டுல வந்து பேசலாமே. என்ன சொன்னார் அவரு? பீகாரிகளை மோசமாக நீங்கள் சித்தரிக்கிறீர்கள் என்று தான் சொன்னார்.
திமுக.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பர்டிகுலரா திமுக என்ற வார்த்தையும் சொன்னார். ஆனா நான் இதே சவாலை ஸ்டாலினுக்கு வைக்கிறேன். உதயநிதியை கொண்டு போய் அங்க பீகார்லயும் மற்ற இடங்கள்லயும் சனாதன தர்மத்தை கொசு போல ஒழிப்பேன் என்று அங்க உள்ள மாநிலங்கள்ல நீங்க பேசுவீங்களா? அதுக்கு ஒரு சவால் விடுறேன். அதே மாதிரி இதே பொன்முடியை கொண்டு போய் அங்க போய் பீகார்லாம் பான் பராக் விற்கிறதுக்கு சரியானவங்கன்னு நீங்க சொன்னீங்களே, இவங்களை போய் அங்க போய் பேச சொல்லுங்க. நேரு போய் சொன்னாருல்ல, அவங்க எல்லாம் வந்து இந்தியால எங்களோட தொழிலெல்லாம் புடுங்கிக்கிறாங்க, அறிவில்லாதவங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை பீகார்ல போய் நேருவை பேச வைங்க. தயாநிதி மாறன் இவங்க எல்லாம் டாய்லெட் கழுவுறதுக்கு தான் ஆகும்னு சொன்னாங்கல்ல, அதை போய் பீகார்ல பேச வைங்க, அப்புறம் நாங்க சொல்றோம். நானும் சவால் விடுறேன் இன்னைக்கு. பொன்முடி, நேரு அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து பிளைட்ல போறாங்களா ட்ரெயின்ல போறாங்களான்னு தெரியல, போய் பீகார்ல போய் நின்னுகிட்டு தேர்தல் அரங்குல நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுல உங்களை பத்தி இப்படி பேசணும் அப்படின்னு பேச சொல்றேன். நான் சொல்றேன், அந்த சவாலை நீங்க ஏத்துக்க முடியுமான்னு நான் கேக்குறேன். நீங்க பேசுனீங்க, சரித்திரத்துல இருக்கு. பாரத பிரதமர் பீகார் மக்கள் எல்லாம் ஒண்ணுமே சொல்லல. ஆனா நீங்க பீகார் மக்களை சொன்னதா நீங்க சொல்லிக் கொண்டிருக்கீங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் நாற்று நடுவதற்கு அவர்களைத்தான் நாம நம்பிக்கொண்டிருக்கிறோம். தேசத்தில் ஒருமைப்பாட்டை நாம பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால அதே சவால் எங்களுக்கும் சவால்லாம் விட தெரியும், போய் பேச சொல்லுங்க. பொன்முடிக்கு இன்னைக்கு பதவி கொடுத்திருக்கிறாருல, முதல் வேலையா பீகார்ல போய், ஐயா நீங்க பீகார்ல என்ன சொன்னீங்க அதையும் சொல்லுங்க, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பத்தி என்ன சொன்னீங்க அதையும் போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.